மிதுன ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்க நம்ம பார்ப்போம். மிதுன ராசி அப்படின்னாலே நார்மலாக ரொம்ப நல்ல ராசி, எல்லா ராசியும் நல்ல ராசி தாங்க. மிதுன ராசிக்கு ரொம்ப ஸ்பெஷல் இருக்குது. நம்ம அப்புறமா அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இந்த டேரட் கார்டு எடுத்து பார்ப்போம். இப்போ இந்த டேரட் கார்டு மூலியமா நம்ம மிதுன ராசிக்கு என்ன வராங்க நீங்களே பாருங்கள். இப்போ நான் பார்க்குறேன். நான் தி லவ்வர்ஸ் கார்டு 6, நம்பர் 6 வந்து லவ்வர்ஸ் கார்டுன்னு வந்திருக்காங்க. இது வந்து மேஜர் ஆர்கனா கார்டு. மேஜர் ஆர்கனானா பாஸ்ட் லைஃப், ப்ரெசென்ட், ஃபியூச்சர் நிறைய விஷயத்தை சேர்ந்தது. சரிங்களா? இப்போ லவ்வர்ஸ் இந்த கார்டோட அர்த்தத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். கார்டில் பாருங்க, ஒரு ஆண் பெண் நின்றுட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு மலை இருக்கு, அப்புறம் ரெண்டு பக்கம் ரெண்டு மரம் இருக்கு, பின்னாடி ஒரு தேவதூதர், தேவதூதர் தேவதை ஏஞ்சல்னு வச்சுக்கலாமா, ஏஞ்சல் நிற்கிறாங்க. சரிங்களா? இவங்க ஏஞ்சல் இவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்துறாங்க. சரிங்களா? இப்போ இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? மனசும் இந்த அறிவும் இந்த மாதிரி பிரச்சனை ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒன்று பேசிக்குது பாருங்க. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. இந்த நிலைக்கு பேரு தான் குழப்ப நிலை. இப்போ இந்த கார்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில நீங்க சரியான முடிவெடுக்க முடியாத தருணத்தில் இருக்கும்போது இந்த ஏஞ்சல், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து, மிதுன ராசி நேயர்களே உங்களுக்கு தான் ஆசீர்வாதம் கொடுத்து உங்களை சரியான முடிவு எடுக்கக்கூடிய நேரம் இது. உங்களை சரியான முடிவு எடுக்க வைப்பாங்க. அதற்கு நீங்க அமைதியா இருந்து முடிவு. இதை மற்ற ராசி நேயர்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில ஒரு குழப்பமான மனநிலை இருக்கு அப்படின்னா இந்த டேரட் கார்டு, அதுவும் முக்கியமாக இந்த லவ்வர்ஸ் டேரட் கார்டை மனசுல கொண்டு வந்து வச்சு நிறுத்திட்டு அமைதியாக உட்காந்து பாருங்க. உங்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. இப்போ இந்த சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து இந்த டேரட் கார்டு ரீடிங் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டேரட் கார்டு அப்படின்னு நிறைய பேர்கிட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதா, இல்லை இறைநிலை சம்மந்தப்பட்டதா, கடவுள் சம்மந்தப்பட்டதா, இல்லை இது எப்படிங்க நீங்கள் சயின்ஸுன்னு சொல்கிறீங்க, இல்லை சயின்ஸ் சம்மந்தப்பட்டதா எப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் நல்லா கவனிச்சுக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்தது தான் டேரட் கார்டு. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம மனசுன்னு ஒன்று இருக்குல்லங்க. இந்த மனசுங்கிறது இறைநிலை சம்மந்தப்பட்டதா, சயின்ஸ் சம்மந்தப்பட்டதா, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதா, பக்தி சம்மந்தப்பட்டதா? நம்ம மனசு, ஆழ் மனசு, subconscious mind, super conscious mind, conscious mind, இதெல்லாம் எல்லாமே சேர்ந்தது தானே. அதே மாதிரி தான் பிரபஞ்சம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? பிரபஞ்சம்ங்கிறது சயின்ஸா, ஆர்ட்டா, இல்லை வந்து ஆன்மீகமாக, பக்தியா, என்னது இது பிரபஞ்சம்? இந்த பேராற்றல் சொல்கிறோம். பூமி இருக்குது, பூமியில் செடி கொடிகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே எது சம்மந்தப்படுது? எல்லாமே கலந்தது தான். புரியுதுங்களா? அப்போ நம்மளும் நம்ம மனசும் அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் ரெண்டும் இணைந்து இருக்குது. ரெண்டுமே சயின்ஸ், எல்லாமே கலந்தது தான். இப்போ இந்த கலந்தது கூட எப்படிங்க இதை சேர்க்குறீங்கன்னு கேட்குறீங்களா? இந்த டேரட் கார்டும் நமக்கு உள் உணர்வுக்கும் சரி, பக்தி மார்க்கத்துக்கும் சரி, ஒரு மனசுன்னு சொல்கிறோம் பாருங்க, மனசுனா இதயம்னு சொல்கிறோமா? இதயம்ங்கிறது ஒரு பக்கமாக பார்த்தா சயின்ஸு, அதை மனசாக பார்த்தோம்னா அது வேற.
அப்போ நம்ம மனசையும் நம்ம உள் உணர்வையும் வெளியில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச சக்தியையும் இணைத்து நம்ம வாழ்க்கைக்கு இப்போ என்ன நிலை இருக்கோ ப்ளஸ் அதற்கு வழிகாட்டக்கூடியது தான் இந்த டேரட் கார்டு. அப்போ இந்த டேரட் கார்டு ரீடிங்கிறது வந்து முழுக்க முழுக்க எல்லாம் சம்மந்தப்பட்டது. சயின்ஸாக இருக்கட்டும், ஆர்ட்டாக இருக்கட்டும், மனசாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு சப்கான்ஷியஸ் மைண்ட், கான்ஷியஸ் மைண்ட், பிரபஞ்சம், எது வேணாலும் நீங்கள் பேர் சொல்லிக்கோங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான இந்த டேரட் கார்டு ரீடிங்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது நவம்பர் மாதத்துக்கான பலன். அதுவும் இந்த நவம்பர் மாதத்துக்கான பலனில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய, அதுவும் ராசி வச்சு பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலிமா என்ன சொல்ல வராங்க நம்ம பார்ப்போம். மிதுன ராசி அப்படின்னாலே நார்மலாக ரொம்ப நல்ல ராசி, எல்லா ராசியும் நல்ல ராசி தாங்க. மிதுன ராசிக்கு ரொம்ப ஸ்பெஷல் இருக்குது. நம்ம அப்புறமா அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இந்த டேரட் கார்டு எடுத்து பார்ப்போம். இப்போ இந்த டேரட் கார்டு மூலியமாக நம்ம மிதுன ராசிக்கு என்ன வராங்க நீங்களே பாருங்கள். இப்போ நான் பார்க்குறேன் நான் தி லவ்வர்ஸ் கார்டு 6, நம்பர் 6 வந்து லவ்வர்ஸ் கார்டுன்னு வந்திருக்காங்க. இது வந்து மேஜர் ஆர்கனா கார்டு. மேஜர் ஆர்கனானா பாஸ்ட் லைஃப், ப்ரெசென்ட், ஃபியூச்சர் நிறைய விஷயத்தை சேர்ந்தது, சரிங்களா? இப்போ லவ்வர்ஸ் இந்த கார்டோட அர்த்தத்தை ஃபர்ஸ்ட்டு பார்த்துடலாம், சரிங்களா? இந்த கார்டில் பாருங்க, ஒரு ஆண் பெண் நின்றுட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு மலை இருக்கு, அப்புறம் ரெண்டு பக்கம் ரெண்டு மரம் இருக்கு, பின்னாடி ஒரு தேவதூதர், தேவதூதர் தேவதை ஏஞ்சல்னு வச்சுக்கலாமா, ஏஞ்சல் நிற்கிறாங்க, சரிங்களா? இவங்க ஏஞ்சல் இவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்துறாங்க, சரிங்களா? இப்போ இதோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? லவ்வர்ஸ் அப்படின்னா நீங்கள் காதல், அன்பு அந்த பக்கம் மட்டும் கிடையாதுங்க. நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை, நம்ம மனசும் நம்ம இதயமும் நம்ம அறிவும் நம்ம மனசும் நம்ம அன்பும் நம்ம இந்த உலக வாழ்க்கையும் எல்லாமே ஒன்றாக ஒருங்கிணைப்பது தான் இந்த கார்டு சொல்ல வருது. லவ்வர் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு ஆண் பெண் இணக்கம் அந்த மாதிரி மட்டும் கிடையாது. லவ்வர்னாலே நான் உங்களை லவ் பண்ணுறேன், நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்க, I love this mobile, I love this அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க. அப்போ ஒரு பொருளாகவும் இருக்கலாம். நான் I love கடவுள்பா, I love காட்பா அப்படின்ற போது I love கடவுளேன்னும் போது இப்போ கடவுள் யார்? ஒரு இறைநிலை, சக்தி நிலை. அப்போ நம்மளையும் அந்த சக்தி நிலையையும் நம்மளையும் நம்ம வாழ்க்கையோட வெற்றி சக்சஸ்ங்கிறதையும் நம்மளையும் நம்ம முயற்சியில் வரக்கூடிய ரிசல்ட் இருக்கு பாருங்க, அதையும் எல்லாத்தையுமே ஒரு இணக்கமாக கொடுக்கக்கூடியதான் இந்த லவ்வர்ஸ் கார்டு. அதுலேயும் ஸ்பெஷலாக பாருங்க, தேவதூதர் அதாவது ஏஞ்சலோடைய ஆசீர்வாதம் எப்பயுமே இருக்கு. பிரபஞ்சம் நம்மளை ஆசீர்வாதம் பண்றாங்க. யார? மிதுன ராசி நேயர்களே, உங்களை பிரபஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரை நீங்க என்னெல்லாம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த முயற்சி அனைத்தும் உங்களுக்கு இனிமேல் சக்சஸ் ஆக போகிறது. நீங்களும் அந்த முயற்சியும் இணைந்து வாழப்போகிறீர்கள். அதாவது சக்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றியும் நீங்களும் இணைய போகிறீர்கள். இப்போ இது அடுத்தது இன்னொரு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பிரச்சனையாக இருக்குங்க, எனக்கு ஒய்ஃப் ப்ராப்ளமும், வீட்டில் ஹஸ்பண்ட் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டு இருக்காரு, எனக்கு உறவுகள் சரியில்லை, நான் வந்து எல்லாருக்கூடயும் அன்பாக தாங்க இருக்கிறேன், ஆனாலும் அந்த அன்பு வந்து யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, பிரச்சனையாகவே இருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இனிமேல் அந்த இரு உறவுகளை வந்து உங்களுக்கு இணக்கமாகி விடுவார்கள். அதை விட ரொம்ப சிறப்பான விஷயம் என்ன தெரியுங்களா? நீங்களும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனசும் இணக்கமாகி விடுவீர்கள். அது எப்படிங்க நானும் என் மனசும் இணக்கமாக முடியும், ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தானே? அப்படி கிடையாதுங்க. நிறைய பேருக்கு என்ன தெரியுமா நடக்குது? மனசு ஒன்று சொல்லுது, அறிவு ஒன்று சொல்லுது.
இது ரெண்டும் தனித்தனியாக பேசிக்கிட்டு இருக்கு. மனசு என்ன சொல்லுது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று வச்சுப்போம். ஒரு கார் வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கார் வாங்கும்போது நம்ம மனசு என்ன சொல்லுது? ஏய், இது ஒயிட் கலர் கார் அழகாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, இதை வாங்கிக்கலாம். அறிவு என்ன சொல்லுது? இது காஸ்ட்லிப்பா, இந்த கார் வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு தாண்டி இருக்குது, 25 லட்ச ரூபா, நம்ம பட்ஜெட் 15 லட்ச ரூபா தான், காஸ்ட்லிப்பா. மனசு என்ன சொல்லு? பணத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இஎம்ஐ கூட போட்டு வாங்கிக்கலாம், முதல்ல அந்த காரை வாங்கு அப்படின்னு சொல்லுது. அறிவு சொல்லுது, வேணாம்ப்பா, இது நமக்கு பட்ஜெட்டை தாண்டி போச்சுன்னா நம்ம மாதம் மாதம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டில் இஎம்ஐலாம் கட்ட முடியாது. இந்த மனசும் இந்த அறிவும் இந்த மாதிரி பிரச்சனை ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று பேசிக்குது பாருங்க. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ உள்ளுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. இந்த நிலைக்கு பேர் தான் குழப்ப நிலை. இப்போ இந்த கார்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில நீங்க சரியான முடிவெடுக்க முடியாத தருணத்தில் இருக்கும்போது இந்த ஏஞ்சல், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து, மிதுன ராசி நேயர்களே உங்களுக்கு தான் ஆசீர்வாதம் கொடுத்து உங்களை சரியான முடிவு எடுக்கக்கூடிய நேரம் இது. உங்களை சரியான முடிவு எடுக்க வைப்பாங்க. அதற்கு நீங்க அமைதியா இருந்து முடிவெடுங்க. எமோஷன் ஆகாதீங்க. எமோஷன் எப்பயுமே ப்ரமோஷனை தடுத்துரும், சரிங்களா? ப்ரமோஷனை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுத்துரும். அதனால் நெகட்டிவ் எமோஷனுக்குள்ளே போயிடாதீங்க. அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து பிரபஞ்சம் நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. கேட்டு அதற்கு தகுந்த முடிவெடுங்க. அதற்காகத்தான் உங்களுக்கு வந்திருக்காங்க இந்த லவ்வர்ஸ் கார்டு, சரிங்களா? அதுவும் பாருங்கள், இந்த ரெண்டு மரம் வேற இருக்காங்களா? மரம்னால இயற்கை. ஸோ நீங்கள் இயற்கையோடு இணைந்து விடுங்கள். மலை இருக்காங்க, பின்னாடி சூரியன் மாதிரி இருந்தாலும் வெளிச்சமாக இருக்காங்க, எல்லாமே இருக்கும்போது இயற்கையோடு இணைந்து விடுங்கள். இப்போ மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு ஒரு குழப்பமான நிலை இருக்குது, எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. அது அன்பான ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கலாம், பிஸ்னஸ் விஷயமாகவும் இருக்கலாம், வேலை ஜாபாகவும் இருக்கலாம், எது வேணாலும் ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நேரம். இப்போ நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுங்க, காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிச்சிருங்க. ஏந்திரிச்சிட்டு மொட்டை மாடி, ஓப்பன் ஏரியா, இந்த மாதிரி இடத்துல போய் உக்காந்துருங்க. அது இயற்கையோட கலந்துருங்க. அப்படியே அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து, நான் இப்போ அதாவது எந்த விஷயம் தெரியுங்களா, நீங்கள் எந்த விஷயத்துக்கு முடிவு எடுக்கணுமோ, நான் இந்த விஷயத்துக்கு முடிவு எடுக்கணும், என்ன சொல்கிறீங்க பிரபஞ்சமேன்னு சொல்லி சொல்லி திரும்ப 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 கேளுங்க. கேட்டுட்டு அமைதியாக உட்காந்துருங்க. அமைதியாக உட்காந்திங்கன்னா உங்களுக்கான விஷயம், உங்களுக்கான என்ன, அதாவது நீங்கள் என்ன முடிவெடுத்தால் அது உங்களுக்கு சரியாக இருக்குமோ அந்த பலன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரம். அதனால அமைதியாக இருங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு டேரட் கார்டு மூலியமாக அதை தான் உங்களுக்கு சொல்ல வராங்க. மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்காக சொல்லக்கூடிய ஆஃபர்மேஷன் என்ன தெரியுங்களா? அது நவம்பர் மாசத்துல, எனது மனமும் எனது அறிவும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டு எனக்கு சரியான தெளிவான முடிவை கொடுத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. கண்ணாடியை பார்த்து, புருவ மத்திய பார்த்து 27 தடவை காலையில், மத்தியானம், இரவு 3 வேளையும் சொல்லிக்கிட்டே இருங்க. இதை சொல்ல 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 உங்களுக்குள்ள அந்த தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள அந்த மன மகிழ்ச்சி, அந்த நிறைவு கிடைக்க ஆரம்பிக்கும். சரியான முடிவு தான் எடுப்பீங்க. இதை மற்ற ராசி நேயர்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு குழப்பமான மனநிலை இருக்குது அப்படின்னா இந்த டேரட் கார்டு, அதுவும் முக்கியமாக இந்த லவ்வர்ஸ் டேரட் கார்டை மனசில் கொண்டு வந்து வச்சு நிறுத்திட்டு அமைதியாக உட்காந்து பாருங்கள். உங்களுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். முக்கியமாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நவம்பர் மாதம் தெளிவான முடிவெடுங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவை பொறுத்து சூப்பராக மாற ஆரம்பிக்க போது சரியான முடிவு தான் எடுப்பீங்க. பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுங்க. எமோஷன் ஆகாதீங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக நமக்கு ப்ரமோஷன் தான். வாழ்க வளமுடன்.